congress திமுக கூட்டணியில் புகைச்சல், விஜய் வீசிய வலையில் விழுந்த விஐபிக்கள். கடந்த சில தினங்களாகவே காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடருமா என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் தேர்தல் பார்வையாளர்களிடம் விஜயுடன் கூட்டணி அமைக்கலாம் என சில பேர் பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் தோல்வியை தொடர்ந்து காங்கிரசுக்கு தொகுதிகளை குறைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற பேச்சு திமுக தலைவர்களிடையே எழுந்திருக்கும் நிலையில் அதிருப்தியில் உள்ளனர் காங்கிரஸ் கட்சியின் சில தலைவர்கள். தமிழக அரசியலில் இப்போது மிக அதிகமாக பேசப்படும் விஷயம் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தொடருமா இல்லையா என்ற கேள்விதான். காங்கிரசுக்கு தமிழகத்தில் வாக்கு வலிமை குறைந்துவிட்டது என்று பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் திமுக தலைமையோ காங்கிரஸை இன்னும் தேவையான கூட்டாளியாகவே பார்க்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு கை கூட்டணியில் இருக்கும் என உறுதியாக சொல்லியுள்ள துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். ஆனால் காங்கிரஸில் இன்னும் சில தலைகள் அதிருப்தியில்தான் உள்ளார்களா? இந்த விவாதத்தை தீவிரப்படுத்த முக்கிய காரணம் நடிகர் விஜயின் அரசியல் வருகை. அவர் சாதாரணமாக அரசியலுக்கு வரவில்லை. ஆட்சியில் பங்கு தருவோம் என்று நேரடியாக அழைப்பை விடுத்துவிட்டார். அவர் சென்ற இடமெல்லாம் வரும் கூட்டம் காங்கிரஸில் சிலருக்கு புதிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. அந்த பக்கம் போனால் நல்லா இருக்குமோ என்று சத்தியமூர்த்தி பவனுக்குள்ளே இருந்தே சில பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். கரூரில் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு ராகுல் காந்தி விஜயை நேரடியாக அழைத்து பேசியதாக வந்த தகவல் காங்கிரசின் இளம் எம்பிக்களிடம் இன்னும் பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. அவர்களுக்கு உள்ளுக்குள் புதிய அரசியல் சமீட்சைகள் தெரிந்தது போல் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் மூப்பனார் அதிமுக கூட்டணி வேண்டாம் என்றாலும் காங்கிரஸ் அதிமுகவுடன் சென்றது. அதை எதிர்த்து மூப்பனார் தமாகவை உருவாக்கினார். ரஜினிகாந்தின் ஆதரவால் அந்த கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. இன்று விஜயை நோக்கி மெல்ல நகரும் காங்கிரஸ் தொண்டர்களை பார்த்தபோது அந்த காலகட்டம் மீண்டும் நினைவுக்கு வருகிறது. இந்த அனுபவங்களை எல்லாம் நினைவுபடுத்தும் விதமாக சில மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் திமுக எப்போதும் கூட்டணியில் காங்கிரசின் இடத்தை படிப்படியாக குறைத்ததை தவிர உயர்த்தியதில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் இருபது மக்களவை தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் இன்று ஒன்பது தொகுதிகளுக்குள் தள்ளப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்து பதினொன்றில் சட்டப்பேரவைத் தேர்தலில் அறுபத்து மூன்று சீட்டுகள் பெற்ற கட்சி கடந்த முறை இருபத்தி ஐந்துக்கு தள்ளப்பட்டது. உள்ளாட்சியிலும் காங்கிரஸ் நிலை மிக மோசம் என்பதே இவர்களின் குற்றச்சாட்டு. காங்கிரஸ் உள்ளே விஜய் கூட்டணிக்கு அழைக்க சில விஐபிகள் தயாராக உள்ளனர். கரூர் எம்பி ஜோதிமணிக்கு செந்தில் பாலாஜி பிரச்சனையால் திமுகவுடன் உரசல் ஏற்பட்டது. மாணிக்கம் தாகூரும் கடந்த முறை திமுக உள்ளடி வேலைகளால் சிக்கலில் சிக்கினார். இவர்களுக்கு விஜய் பக்கம் செல்லும் ஆர்வம் அதிகம். ஆனால் கார்த்தி சிதம்பரம் போன்றோர் திமுகவின் ஆதரவை இழக்கக்கூடாது என்பதால் மிக கவனமாக நடந்து கொள்கின்றார்கள். செல்வ பெருந்தகை போன்ற தலைவர்களுக்கு திமுக உறவு அவசியம். ஆனால் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் விஜய் பக்கம் சென்றால் தனது தொகுதிக்கே ஆதாயம்.